Praise the Lord. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை அறிந்த நாட்களிலே, அவரை ருசித்த நாட்களிலே, முதலாவதாக அவருடைய அன்பை, அவருடைய அற்புதங்களை நாம் கண்டு அனுபவித்த அந்த நாட்களிலே நமக்கு இருந்ததான அந்த தெய்வ பக்தியும் தெய்வ பயம், தெய்வ அன்பு, தேவனோடுள்ள அந்த ஐக்கியம், அந்த வைராக்கிய அனுபவங்கள், ஆவிக்குரிய காரியங்கள் இருக்கிறதான வைராக்கியங்கள், அது இப்பொழுதும் நமக்கு இருக்கிறதா? முடிவு பரியந்தம் நாம் அந்த அதே நிலைமையிலே நாம் நிலைத்திருந்தால் மட்டுமே நமக்கு அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள முடியும். இல்லாவிட்டால் நாம் இங்கே கொஞ்ச நாள் பிரயாசப்பட்டதெல்லாம் வீணாகி போகும். ஆதலால் ஒவ்வொரு நாட்களிலும் அந்த ஆரம்பத்திலே கொண்ட அந்த விசுவாசத்திலே, ஆரம்பத்திலே இருந்த அந்த தெய்வ அன்பிலே, அந்த பயபக்தியின் அனுபவத்திலே நாம் கடந்து வருமோ வருவோமாக. அது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக இருக்கும். என்னை கேட்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் சற்று நேர தியானத்திற்காக எபிரேயருக்கு எழுதின நிரூபம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனத்தை வாசிப்போம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். எல்லா காரியங்களுக்கும் ஒரு ஆரம்பம் உண்டு, ஒரு முடிவுண்டு. அப்படி என்றால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆரம்பத்தில் இருந்ததான அந்த பக்தி, பயம், வைராக்கியம், விசுவாசம், அந்த ஐக்கியம் எல்லாம் முடிவு பரியந்தம் நமக்கு இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். தேவன் அதை வாஞ்சிக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு நிருபத்தை எழுதும்போது மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார், ஆவியினாலே ஆரம்பம் அடைந்த நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப் போகிறீர்களா? நீங்கள் இத்தனை புத்தியினரா? இத்தனை பாடுகளை வீணாய் பட்டீர்களோ? அவைகள் வீணாய் போயிற்றே. ஆம் பிரியமானவர்களே, நாம் பிரயாசப்பட்டதும் நாம் ஓடினதும் நாம் தேவனுக்காக செயல்பட்டதும் வீணாய் போகக்கூடாது. அதனால் ஒவ்வொரு நாளும் நம்மை சோதித்து பார்ப்போமாக. பழைய ஏற்பாட்டிலே ஒரு நபரை நமக்கு பார்க்க முடிகிறது. அவருடைய பேர் வந்து யோசியா. அவர் ஒரு ராஜாவாக இருந்தார். இரண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், யோசியா ராஜாவாகிற போது எட்டு வயதாக இருந்தார்.
முப்பத்தோரு வருஷம் எருசலேமிலே அரசாண்டான். எட்டு வயதிலிருந்து இரண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், அவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளிலே வலது இடது புறமாக விலகாமல் நடந்தான். அதாவது அந்த எட்டு வயதில் ராஜாவாகிற அந்த நேரத்தில் இருந்தே பயபக்தியோடு தேவனுடைய வழியிலே நடந்து வந்தான். ஆமென். பிதாக்கள் கடந்து வந்த அந்த பாதைகளே பின்பற்றினார். நிறைய காரியங்கள் அவர் என்னென்ன காரியங்கள் செய்தார் என்று நமக்கு இந்த அதிகாரத்தில் வாசிக்க முடியும். அதே அதிகார கடைசி பகுதியிலே முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம், யோசியா இஸ்ரவேல் புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகளை எல்லாம் அகற்றி இஸ்ரவேலிலே காணப்பட்டவர்களை எல்லாம் தங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும்படி செய்தான். அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கினதில்லை. அதாவது அவர் மூலமாக அவர் அநேகரை கர்த்தரை சேவிக்கும்படி செய்தார். அவரை கண்டு அவர் இருக்கும் காலம் ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா அநேகர் ஆமென் தேவனை விட்டு பின்வாங்காமல் ஆமென் தேவனுக்குள்ளே நிலைத்திருந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கேட்கிறவர்களான, இந்த வசனத்தை போதிக்கிறவர்கள் போதிக்கிறவர்களான ஆமென் நான் உட்பட ஆமென் நம் மூலமாக அநேகர் இயேசுவின் அன்பை ருசித்தார்கள், அநேகர் இயேசுவை அறிந்தார்கள். ஹல்லேலூயா. ஆனால் நாம் இப்போது எந்த நிலைமையில் இருக்கிறோம்? ஹல்லேலூயா. இந்த இப்படிப்பட்ட ஒரு தெய்வ மனுஷன், அதே இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆனாலும் யோசியா தன் முகத்தை அவனை விட்டு திருப்பாமலும் நெகோ சொன்ன தேவனுடைய வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடாமலும் அவனோட யுத்தம் பண்ண வேஷம் மாறி மெகிதோவின் பள்ளத்தாக்கிலே யுத்தம் பண்ணுகிறதற்கு வந்தான். என்ன புரிகிறது? எங்கே யோசியா ராஜாவாக இருக்கிறார். இன்னொரு ராஜா அவனுடைய சத்ருவான வேறொரு இடத்திற்கு, இந்த ராஜாவினிடத்தில் அல்ல, இன்னொரு வேறொரு ராஜாவினிடத்தில் தேவன் அவரோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு கூட அந்த ராஜாவிற்கு அந்த தேசத்துக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போக புறப்படுகிறார். இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அந்த நம்பிக்கையோடு அவர் யுத்தத்திற்கு போக புறப்படுகிறார். ஆனால் எந்த ராஜாவுக்கு அந்த அதில் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் இவர் இந்த ராஜாவோடு யுத்தம் பண்ண வேஷம் மாறி போகிறார். ஹல்லேலூயா. அப்படி தேவனுடைய தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று அந்த ராஜா சொன்ன போது கூட அதற்கு செவி கொடாமல் அந்த வார்த்தையை தள்ளி வேஷம் மாறி தன்னுடைய சுய புத்தியினால் அவர் கடந்து போகிறார். அங்கே வில்லாளிகள், வில் வீரர்கள் அவர்களுக்கு அவர்களை அவரை அம்பெய்தார்கள். இருபத்தி நான்காம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், அவன் மரணமடைந்து தன் பிதாக்களின் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டான் என்று நாம் வாசிக்கிறோம். அவன் பிரியமானவர்களே, எட்டு வயதிலே ராஜாவாக இருந்தபோது முதலே தேவனுடைய வாயின் வார்த்தைகளை கேட்டு செவி கொடுத்து வாழ்ந்த அந்த மனுஷன் கடைசியிலே அவருடைய நிலைமை சொந்த புத்தியிலே சுய புத்தியிலே சாய்ந்து அவர் இழந்து போனார். நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கக்கூடாது. ஆரம்பத்திலே கொண்டிருந்த நம்பிக்கை முடிவு பரியந்த அதில் நிலைநிற்க கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவரும் கிருபை செய்வாராக. ஆமேன். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Good morning. Have a wonderful day. May God bless you all.